வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோவியத் யூனியன் காலத்திலே, அதாவது ஸ்டாலினோட காலத்துக்கு பிற்பாடு அதனோட ரிவைவல் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்க மாதிரி துலக்கமாக நம்மளால் இது பண்ண முடியாது. கோட்பாடு அடிப்படையில் வந்து இதை பற்றி பேசியிருக்காங்க. உதாரணமாக போஸ்ட் ரெவல்யூஷனரி சொசைட்டி அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. பால் ஸ்பீஸ் இது ரொம்ப ஃபேமஸான ஒரு கான்செப்ட் அது, ரைட்? அதில் வந்து என்னென்னா, எப்படி வந்து இது வந்து அவர் வந்து சோஷியலிசம் அப்படின்லாம் சொல்லலை, இது வந்து ஒரு போஸ்ட் ரெவல்யூஷனரி சொசைட்டி. அதில் வந்து வர்க்கங்கள் இருக்குது, வர்க்க போராட்டங்கள் இருக்குது, ஒரு வர்க்கத்தினுடைய நலன் வந்து அம்பலம் ஏறும், இன்னொன்று ஏறாது, இப்படின்னு வந்து நிறைய விஷயங்கள் வந்து அதில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. மேபி அது வந்து உங்களுக்கு அந்த விஷயங்களை புரி குறித்து புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த புத்தகமும் சார்லஸ் பெத்லஹேமோட ஒரு மெக்னானிமஸான ஒரு ஒரு ஒர்க் இருக்குது. அந்த மூணு வால்யூம் நான் படிக்கல, நான் வெறும் இன்ட்ரடக்ஷன் ப்ரிஃபேஸ்ன்னு சொல்லி சின்ன புத்தகம் இருக்குது, அதை மட்டும் தான் படித்தேன். அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான புக்காக இருக்குது. பட் வந்து உங்களோட வாழ்க்கையில் ஒரு மூணுலேருந்து ஆறு மாதங்கள் அதை எடுத்துக்கும். அது கொடுக்க தயாராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக வாசித்து பார்க்கணும் அப்படின்றது என்னோட கருத்து. ஏன்னா அவர் வந்து பேசிக்காக நம்மளோட நம்மளோட அசம்ஷன்ஸ் எல்லாத்தையும் அவர் வந்து கேள்விக்குள்ளாக்குறாரு. அதெல்லாம் நமக்கு அதை படிக்கிறதுக்கெலாம் நமக்கு மனம் திறந்து இருக்கும் அப்படின்னா நம்ம படிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம், அதை விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். அதனால் ஏன்னா சில வேலைகள் வந்து நம்ம நம்மளோட நம்பிக்கைகள் வந்து தேவையில்லாமல் குலைச்சிக்கும் வேணாம்னு நினைக்கிறேன். சில நேரம் இருக்கிறது இருக்கிறபடியே கூட இருக்கட்டும், ஏன்னா இதெல்லாம் படிக்க போய் ஏதாவது தேவையில்லாத சிக்கலாயிடும், ரைட்? ஸோ இது ஒன்று. ஓகே, அதனால் என்னை பொறுத்தவரை tholar நான் எப்படி பார்க்குறேன்னா, அந்த இப்போ இந்த ரிவைவல் ஆஃப் ப்ரைவேட் கேபிட்டலை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இதெல்லாம் வேணும்னு நான் நினைக்கிறேன். இதை குறித்து எனக்கு ஆழமான வாசிப்பு இல்லை அப்படின்றதுனால மேல் அதிகமாக என்னால் இது பண்ண முடியாது. பட் ஆனால் இந்த புத்தகங்களை நீங்கள் வாசிங்க, உங்களுக்கு இதை விட என்லைட்டண்டான சில பார்வைகள் கிடைக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே.